இந்த வேத பகுதியிலே வாசிக்கிறோம், நாம் பயப்படும். 46:3 நம்ம வாசிக்கிறோம், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். We shall not fear. நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே நாம் பார்க்கும்போது சரீரத்திலே நாம் சரி, ஆத்மாவிலையும் அநேக போராட்டங்களை நம்ம சந்தித்துட்டு தான் இருக்கோம். விசுவாசிகளான உடனே போராட்டங்கள் முடிந்து விட்டது என்று சிலர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் வேதம் சொல்லுகிறது நமக்கு போராட்டம் உண்டு. நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டங்களை நாம் கடந்து செல்லும் போது நம்மை தேற்றுகிற ஒரு காரியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நமக்கு ஒரு பயமற்ற ஒரு வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை என்பது பயமற்ற ஒரு வாழ்க்கை. அப்படி ஒரு பெரிதான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அதற்கான காரியங்களை நம்ம இந்த பகுதியிலே தியானிக்கும் போது நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கும் போது தேவனுடைய வார்த்தைகள் நம்மை திடப்படுத்துகிறது. போராட்டமான சூழ்நிலையிலே நாம் பல வேளையிலே கலங்கி நிற்கும் போது ஆலோசனை என்ன, இனி என்ன, எதிர்காலம் எப்படி இருக்கும், இல்லை நிகழ்காலத்தில் நான் தப்பிடுவேனா என்ன, அப்படி இருக்கும்போது நமக்கு தேவனுடைய வார்த்தை நம்பிக்கையை தருகிறதாய் காணப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பயமற்ற மனுஷர்கள் யாருமே இல்லை. சிலர் சொல்ல, நான் தைரியசாலி, நான் பெரிய ஆள் அப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனா எல்லா மனுஷனும் அந்த சூழ்நிலையில கடந்து தான் போகிறான். பயம் இல்லாத மனுஷனே கிடையாது, இருக்க முடியாது. கர்த்தருக்குள்ளாக நம்மை திடப்படுத்திக் கொள்வது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது. பயப்படுவது மனுஷனுடைய இயல்பு தான். ஆனா விசுவாசிகளாகிய நம்மை பயம் மேற்கொள்ளாது. பயப்பட மாட்டோம்னு இல்லை, ஆனா பயம் நம்மை மேற்கொள்வதில்லை. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். தேவனுடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் நம்மை தேற்றி நடத்துகிறவராய் காணப்படுகிறார். ஆகவேதான் அவர் சொன்னார், பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். உலகத்திலே பலவிதமான காரியங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது.
ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காரியங்கள் இன்றைக்கு இல்லை. என்னுடைய வாழ்க்கையை எடுத்து நான் பார்க்கும்போது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் ஒரு நபர் பேசுவதை கேட்டேன். அவர் சொன்னார், அன்றைக்கெல்லாம் தண்ணி நாங்கள் என்னன்னா கிணத்துல இருந்து கோரி எடுத்து குடிக்கக்கூடிய சூழ்நிலை, அப்படிதான் நம்ம எடுத்துட்டு இருந்தோம். அந்த சூழ்நிலையில் அவர் சொன்னார், நீங்க எல்லாரும் இனி இந்த தண்ணியை அதிக விலை கொடுத்து வாங்கி குடிக்க போறீங்கன்னு சொன்னார். நான் எல்லாம் சிரிச்சுட்டு வந்தேன், என்ன இவர் இப்படி பேசுறாரு, சின்ன வயசு, அப்போ இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னார். அப்படி காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு லிட்டர் தண்ணி என்ன 60 ரூபா. பொதுவா இங்க 20, 10, 15 அப்படிலாம் போயிட்டு இருக்கு. நான் ஒரு இடத்துல போய் தண்ணி வாங்கினேன், பார்த்தா பில்லு 60 ரூபா. இனி என்ன செய்யறது, கொடுத்துட்டு தான் வரணும். ஆமா, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கேட்கும்போது நமக்கு என்ன, ஒரு லிட்டர் தண்ணி 60 ரூபாயா 20 ரூபாயா அப்படி. ஆமா, உலகம் மாறிக்கொண்டிருந்தாலும் மாறாத தேவன் நமக்கு இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்கள் ஒரு வித்தியாசமான சூழ்நிலையில இருக்கும்போது என்ன நடக்கும் என்கிற பயம் வரும்போது கர்த்தருடைய வார்த்தையை நாம் நோக்கி பார்ப்போம். அதை தான் தேவன் நமக்கு சொல்லுகிறார். நம்முடைய ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட பயங்கள் நம்மை வந்து பிடிக்கும் போது நமக்கு அனுகூலமாய் அடைக்கலமாய் இருக்கிறவர் தேவன் ஒருவரே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். ஆவிக்குரிய மரணத்தை நாம் ஜெயித்திருக்கிறோம். அதாவது இரண்டாவது மரணம் நம்மை ஆண்டு கொள்வதில்லை. அப்படி பெரிதான பாக்கியங்களை பெற்றிருக்கிற நம்மையும் பலவிதமான காரியங்கள் நெருக்கும் போது தேவன் நமக்கு அடைக்கலமாயிருந்து நம்மை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகவேதான் இந்த சங்கீதத்திலே இந்த சங்கீதக்காரர் தேவனை நோக்கி பார்த்து அவரை துதிக்கிறவராக காணப்படுகிறார். கிறிஸ்துவுக்கு முன்னாடி 70வது நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா அசீரியாவுடைய படையானது இஸ்ரவேல் ஜனங்களை எதிர்கொண்டு வந்தது. திடீரென்று ஒரு யுத்தத்தை அறிவிக்கிறார்கள். அன்றைக்கு இருந்த பேரரசு அசீரியா, அசீரிய சாம்ராஜ்யம் என்று சொல்றோம். இன்றைக்கு எப்படி USA இருக்கிறதோ அது பின்னாடி இருந்து பெரிய காரியங்களை எல்லாம் செய்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய வல்லரசாக இருந்த இந்த அசீரியா எசேக்கியா ராஜாவுக்கு எதிராக வருகிறார். இஸ்ரவேல் தேசத்தை பாருங்கள், எசேக்கியா கலங்கி நின்று ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பதாக போனார். அந்த நேரத்தில் ஆண்டவர் அவருக்கு கொடுத்ததான வார்த்தை தான் இந்த சங்கீதத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதாவது இக்கட்டான சூழ்நிலையிலே அவர் என்ன செய்தார், தன்னுடைய விசுவாசத்தை அவர் எப்படி கையாண்டார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவர் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவரை நோக்கி பார்த்தபோது நாம் ஏசாயா 34:14 நம்ம வாசிப்போம். அவருடைய ஜெபத்தை பார்த்தீங்கன்னா, எங்களை ரட்சியும் என்று அவர் கேட்கிறார். எங்களை ரட்சியும். அப்போ ஆண்டவர் அவருக்கு கொடுத்த பதில், நான் ஆதரவாயிருப்பேன், நான் உங்களுக்கு ஆதரவாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம். அதை போல பெரிய சாம்ராஜ்யத்தை மேற்கொள்ள இவருக்கு பலன் இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு ஆதரவாயிருப்பேன். ஏசாயா 37:36 நம்ம வாசிக்கும் போது ஆண்டவர் அங்கே கிரியை செய்ததை பார்க்கிறோம். தேவனுடைய செயல்கள் அநேக நேரங்கள் நம்முடைய கண்களுக்கு முன்பதாக தெரிவதில்லை. ஆனா கர்த்தர் செயல்படுகிறவராக இருந்து பெரிய காரியங்களை அவர் நடப்பிக்கிறார். அவர் வல்லமை உள்ள தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன். நமக்காக அவர் நம்முடைய பட்சத்திலே நிற்கிறவராயிருக்கிறார். எசேக்கியா ஜெபித்தார், எங்களை ரட்சியும் என்று கேட்டார். அவருடைய ஜெபத்திற்கான பதில் வந்தது. நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களாக, வேத வசனத்தை நோக்கி பார்க்கிறவர்களாக, தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பலவிதமான சூழ்நிலைகள் வழியாக நாம் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். கர்த்தரை ஆராதிக்கிற காரியத்திலே நாம் ஒருபோதும் குறைபடவே கூடாது. சங்கீதம் 46:4 கடைசியாக இந்த பகுதியை நாம் தியானித்து முடித்து விடலாம். ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும் என்று சொல்லுகிறது. எருசலேமை பொறுத்தவரையில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒரு நதியின் கரையில கட்டப்பட்ட ஒரு பட்டணம் இல்லை. பொதுவாக நதியின் கரையில தான் பட்டணங்கள் கட்டப்பட்டிருக்கும். ஏனென்றால் தண்ணி வசதி அவங்களுக்கு எப்பவும் தேவை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா எருசலேமுக்கு தண்ணி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த நேரத்துல அந்த எசேக்கியா ராஜா தான் ஒரு வழியை ஏற்படுத்தி வைத்திருந்தார். அதை போல விடாய்த்த நேரங்களிலே தேவனுடைய வார்த்தை நமக்கு பலனை தருகிறதா இருக்கிறது. அததான் அவர் மேற்கோள் காட்டி சொல்றார். ஒரு நதி உண்டு, அந்த நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். வறண்டு போன சூழ்நிலை மாதிரி நம்ம சில வேளையில உணரலாம். ஆத்துமா வெறுமையா இருந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ணணும். பல காரியங்கள் நம்மை மேற்கொள்ள முடியும். மேற்கொண்டது மாதிரி நமக்கு தெரியும். தேவனுக்கு நமக்கு தொடர்பு உண்டா அப்படின்னு கூட நம்ம யோசிக்க வேண்டிய நிலைகள் சில நேரத்துல. ஆண்டவர் அமைதியா இருக்காரு, நான் ஏன் இப்படி இருக்கேன், அப்படி பல காரியங்கள் நாம் சிந்திக்க முடியும். ஆனா தேவன் அவரை நம்பினவர்களை கைவிட்டதில்லை என்பதை நாம் இந்த சங்கீதத்திலிருந்து பார்க்கிறோம். ஆகவே நமக்கு தேவனால் அருளப்பட்டிருக்கிறதான அவருடைய வார்த்தை நமக்கு இருக்கிறது. அவர் வார்த்தையிலே மாறாத தேவன். அவருடைய வார்த்தை மூலமாய் அவர் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். எசேக்கியா ராஜாவை மட்டுமல்ல, நம்மை அவர் காப்பாற்றி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அதுதான் தேவனுடைய செயல்களை நாம் பார்க்கும்போது நாம் ஒரு நாளும் பயப்படவே மாட்டோம். கடந்த நாட்களிலே பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே வேதத்திலே நாம் வாசிப்போம், நம்முடைய வாழ்க்கையில பார்ப்போம். கர்த்தர் செய்கிற செயல்களை, செய்திருக்கிற செயல்களை நாம் நோக்கி பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்திருக்கிற காரியங்களை பார்த்து அவருடைய வல்லமையும் மகத்துவத்தை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக நாம் அவரை துதிப்போம். எல்லாரும்.